குழந்தைகள் தின விழா வாழ்த்து மடல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்பு தம்பி தங்கையே, நான் உங்கள் மாவட்ட ஆட்சியர் பேசுகிறேன். நம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து குழந்தை செல்வங்களாகிய உங்களுடன் நேரில் பேசிட ஆவல். ஆனால் அதற்கான அவகாசம் இல்லாத காரணத்தால் இக்கடிதம் மூலம் உங்களது பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு பற்றிய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்வுலகத்தில் பிறந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் வாழும் உரிமை, வளர்ச்சிக்கான உரிமை, பாதுகாப்பு உரிமை மற்றும் பங்கேற்கும் உரிமை உள்ளன. நம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குழந்தை திருமணம், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் போன்ற செயல்களை தடுக்கும் வகையில் உங்களுக்கு சில ஆலோசனைகளை வழங்க உள்ளேன். குறிப்பாக உன்னை எப்படி உன்னாலே பாதுகாக்க முடியும் என்பது அது. யாராவது உன்னிடம் பாலியல் ரீதியாக தவறாக செயல்பட முயற்சித்தால் தொட விடாதே, எதிர்த்து நில், சத்தமாக கூச்சலிடு, நிறுத்து என எனக்கு பிடிக்கவில்லை, உன்னை பற்றி சொல்லிவிடுவேன் என்று தைரியமாக சொல். உடனடியாக அந்த இடத்தை விட்டு ஓடு. அப்படி யாரேனும் உன்னிடம் தவறாக நடந்தால் உனக்கு நம்பிக்கைக்குரிய பெற்றோரிடமோ ஆசிரியரிடமோ அல்லது நண்பர்களிடமோ சொல்லி உதவி கேள். அல்லது உங்களுக்கென்று உதவி செய்ய உருவாக்கப்பட்ட நம் சைல்டு ஹெல்ப்லைன் பத்து தொண்ணூத்தி எட்டு என்ற இலவச அவசர தொலைபேசி எண் மூலம் அந்த தகவலை கூறி உதவி கேள். உங்களிடம் விவரம் ரகசியமாக பாதுகாப்பதுடன் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தேவையான ஆலோசனை வழங்கப்படும். குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டுமல்லாமல் அக்குழந்தை பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு தேவைப்பட்டால் விடுதி வசதியும் ஏற்படுத்தி தரப்படும். குழந்தைகளாகிய நீங்கள் நம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குழந்தை திருமணம் தடுத்தல் பற்றிய விவரங்களையும் தெரிந்து கொள்வது மிக அவசியமான ஒன்றாகும். அதன்படி பதினெட்டு வயது நிறைவடையாத பெண்ணுக்கும் இருபத்தி ஒரு வயது நிறைவடையாத ஆணுக்கும் திருமணம் நடத்தி வைக்கப்படுவது, நடத்த ஏற்பாடு செய்வது, வற்புறுத்துவது போன்ற செயல்கள் இந்திய குழந்தை திருமண தடுப்பு சட்டம் இரண்டாயிரத்தி ஆறின் படி தண்டனைக்குரிய செயலாகும். எனவே உங்களை பாதுகாத்துக் கொள்ள இது பற்றிய தகவல் உங்களுக்கு தெரிந்தாலோ, இந்த கொடுஞ்செயல் உங்களுக்கு நடக்க இருந்தாலோ குழந்தைகளுக்கான இருபத்தி நாலு மணி நேர இலவச அவசர தொலைபேசியான சைல்டு ஹெல்ப்லைன் பத்து தொண்ணூத்தி எட்டுக்கு தகவல் தெரிவித்து உதவி கேட்கலாம். தற்போதைய சூழலில் போதைக்கு அடிமையாகும் நபர்கள் அதிகம் உள்ளனர். ஆனால் நீங்கள் எப்பொழுதும் எந்த விதமான போதைக்கும் அடிமையாக கூடாது. போதை எனக்கு வேண்டாம், நமக்கு வேண்டாம் என்ற உறுதியோடு செயல்பட வேண்டும். உங்கள் உடலை உறுதியாக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உடற்பயிற்சி செய்யுங்கள். இந்த உலகம் அனைவருக்குமானது. எனவே உங்கள் வகுப்பை ஜாதி வேறுபாடுகள் எதுவும் இல்லாத சமத்துவமிக்க வகுப்பறையாக மேம்படுத்த வேண்டும். நம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை உங்களுக்காக ஓடி வந்து உதவி செய்ய நானும் மற்ற குழந்தைகள் நலன் மற்றும் பாதுகாப்பு சார்ந்த அதிகாரிகளும் தயாராக இருக்கிறோம். இந்த தகவலை நீங்கள் தவறாமல் உங்களின் நண்பர்களுக்கும் தெரிவிப்பாய் என்று நம்புகின்றேன். நாம் அனைவரும் இணைந்து செயல்பட்டு நம் மாவட்டத்தை குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு.